ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்னு சொல்லி மறக்காமல் இந்த வீடியோ கீழேயாவது கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் இந்த மாதிரி இது ரிலேட்டடாகவே நான் வந்துட்டு வீடியோஸ் போட முடியும். ஸோ இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு 2 குட்டி பாப்பா இருக்காங்க இல்லையா? என்ன வந்து நேரில் பார்க்குறவங்களுமே கேட்குறது வந்துட்டு சேனல் அப்படிங்கிறதையும் தாண்டி எப்படி 2 குழந்தையும் ஒரே நேரத்தில் சமாளிக்க முடியுது, எங்களால் ஒரு குழந்தைய பார்த்துக்க முடியல, உன்னால் எப்படி 2 குழந்தையும் சமைச்சிக்கிட்டு வீட்லேயும் வந்துட்டு வேலை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் என் ஏஜில் இருக்க ஒரு சில கான்டாக்ட்லலாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே என்கிட்ட காமனாக கேட்பாங்க. இப்போ நான் சேனல் வீடியோ போட்டுட்ருக்கும் போது, ஸோ எப்படி உனக்கு டைம் கிடைக்கிது, நீ எடிட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், வீடியோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. அவங்க கேட்குற கொஸ்டின் அப்படின்றதையும் தாண்டி ஃபஸ்ட்டு பாப்பா இருக்கும்போது நானே வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு சர்ச் பண்ணிலாம் பார்த்துருக்கேன். பட் நான் சர்ச் பண்ண வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு தலைப்பு, ஒரு தம்ப்லைனில் ஒரு வீடியோ கூட நான் பார்த்ததே இல்லை. குழந்தைங்கள வச்சுட்டு எப்படிப்பா வேலை செய்கிறது, குழந்தைங்கள வச்சு எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ ரெண்டாவது பாப்பாவும் இருக்கனால ஓரளவுக்கு எனக்கு வந்துட்டு ஸோ இப்படி தான் நம்ம வந்துட்டு நம்மளோட வேலையை வந்துட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு டென்ஷனு, எந்த ஒரு அவசர அவசரம் இல்லாமல் நம்ம ரிலாக்ஸாக வந்துட்டு நார்மலாக லைஃப்பை வந்து மூவ் பண்ண முடியும் அப்படின்றதே நான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு சில விஷயங்களை தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு குழந்தைய வச்சுட்டு ஐயோ ஹெல்ப்புக்கு யாருமே கூட இல்லையே, எப்படிரா இந்த குழந்தைய வச்சுட்டு சமைக்கிறது, எப்படிரா வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறது, ஸோ வீட்லேயே இருக்கோமே எதுவுமே பண்ண முடியல, ஸோ குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போனால் தான் நம்மளால் ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா, நமக்குன்னு ஒரு ஃப்ரீ டைமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுற லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மோட்டிவேஷ்னலும் இருக்கும். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஆல்ரெடி ரொம்பவே மொக்க போட்டேன் இல்லையா? ஸோ டேரெக்டாக கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்துட்டு ஷெடியூல் பண்ணுறது. அதாவது நம்மளோட ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம ஷெடியூல் பண்ணி பண்ணுவோம் இல்லையா? ஸோ 6 மணிக்கு ஏந்திரிக்கணும், 8 மணிக்கெலாம் சமைச்சிடணும், 9 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு 10 மணிக்கெலாம் தூங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டைம் ஷெடியூல் போடுவோம். ஸோ அது வந்துட்டு குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்துட்டு சுத்தமாக செட் ஆகாது. ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஷெடியூல் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப டிப்ரெஷன் ஆகும், டென்ஷன் ஆகும், எல்லாமே ஆகும். அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஒரு டைம் ஷெடியூல் பண்ணியிருப்போம். அந்த டைம் நம்ம எதுக்கு சூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு 2-3 நாள் வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ஒரே டைமில் தூங்கியிருப்பாங்க, அந்த டைமில் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அதை நம்ம பிளான் பண்ணி நம்ம ஒரு டைம் ஷெடியூல் பண்ணுவோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து தான் குழந்தைங்க 2 பேரும் நல்லா ரொம்ப ஆக்டிவாக வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. எந்த டைமில் அவங்க தூங்கி ஏந்திரிப்பாங்களோ அந்த டைமில் தான் தூங்கவே போவாங்க.
ஸோ நம்ம வந்து டைம் ஷெடியூல் பண்ணி ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணலான்னு நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா அது ஃபுல்லாகவே ஃப்ளாப் ஆகும். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருக்கும் போது அது நடக்கலை அப்படின்னா நமக்கு மூட் அவுட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் குழந்தைங்க இருக்க வீட்டை பொறுத்தளவுக்கு டைம் ஷெடியூல் பண்ணுறதுங்கிறத வந்துட்டு ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவே நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டைம் ஷெடியூல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வேலையை வந்து 2 டைப்பாக வந்து பிரிச்சுக்கோங்க. பொதுவாகவே 2 டைப்பாக வந்து பிரிச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே கேஸ் இருக்குது, அதே மாதிரி வாஷ் பேஷன் இது எல்லாமே வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தானே எல்லாருமே இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு சில பேர் தான் வந்துட்டு இன்னுமே நம்ம பழைய வீட்டில் வந்துட்டு கொல்லையில் பாத்திரம் போட்டு விளக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைங்க முழிச்சிட்டு இருக்கும்போது என்ன மாதிரியான வேலைலாம் செய்யலாம், குழந்தைங்க தூங்கும்போது என்ன மாதிரியான வேலைலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு 2 டைப்பாக வந்து நம்மளோட வேலையை வந்து பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அதாவது குழந்தை முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன மாதிரியான வேலை செய்யலாம் அப்படின்னா சமைக்கிறது. ஸோ எல்லாருக்குமே வந்து கேஸுன்றனால உங்களுக்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்துட்டு கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பாய் போட்டு அவங்க என்ன டாய்ஸ்லாம் வச்சு விளையாடுவாங்களோ அந்த டாய்ஸ்லாம் அவங்களுக்கு எடுத்து போட்டிங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் நேரம் அதில் வந்து விளையாண்டுட்ருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு உங்களோட கிச்சன் ஒர்க்கை முடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை தான் வந்துட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா இப்போ சமைக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை யானை வளர்க்கும் போது, அதாவது கிச்சன் ஒர்க்கு அப்படின்னாலே என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 பவுல் எடுத்துக்கோங்க. 2 பவுல் எடுத்து வெங்காயம், தக்காளி, என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கோ, அதாவது இந்த தோல்லாம் பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாத வெஜிடபிள்ஸாக பார்த்து ஒரு 4-5 வெஜிடபிள்ஸ் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு இன்னொரு கிண்ணத்தை கொடுத்து இதிலேருந்து அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க வந்துட்டு அந்த ஒர்க்கை கொஞ்சம் நேரம் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் துணி துவைக்க போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ரிலேட்டடான ஒர்க்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பசங்க தூங்கும் போது பண்ணிடுங்க. நீங்கள் குளிக்கிறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வீடு துடைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்லாம். ஸோ அதெல்லாம் இல்லை, அவங்க தூங்கவே மாட்டாங்க, 24/7 வந்து என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க, நைட்டில் மட்டும்தான் தூங்குவாங்க அப்படிங்கிற குழந்தைங்களும் இருக்காங்க. ஏன் அப்படின்னா என்னோடய குழந்தைங்களுமே அப்படி தான் கொஞ்ச நாள் இருந்தாங்க. நைட்டில் மட்டும்தான் தூங்குவாங்க, பகல் ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குழந்தைங்களை எப்படி ஈஸியாக தூங்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் நான் உங்களுக்கு வந்துட்டு தனியாக ஒரு வீடியோவில் ஈஸியாகவே சொல்கிறேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க முழிச்சிட்டு இருக்கும்போது செய்யணும் அப்படின்னா துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு இருக்கு இல்லையா? ஸோ துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு ஒரு 2 துணி எடுத்து தனியாக அவங்க கையில் கொடுத்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்துட்டு ரெஸ்ட் ரூமில் போட்டு தானே துணி துவைச்சிட்ருப்பீங்க இல்லையா, தண்ணிக்கும் கொஞ்சம் தள்ளி அவங்கள உட்கார வச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பார்த்து பார்த்து சும்மா சிம்பிளாக வந்துட்டு அவங்களும் வந்துட்டு விளையாண்டுட்ருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் அது வந்துட்டு டைம் போயிட்டுருக்கும். நீங்களும் வந்துட்டு உங்கள் வேலையை ஈஸியாக வந்துட்டு டென்ஷன் இல்லாமல் முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் துணி எடுக்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்து அன்னக்குடையில் உட்காந்துக்குவாங்க.
நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ அதனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் மெயினாக கிச்சன், வீட்டில் இருக்க வேலை அப்படின்னா இதானே, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது. ஸோ குழந்தைங்க தூங்கும்போது என்ன வேலை செய்யலாம், குழந்தைங்க முழிச்சிட்டு இருக்கும்போது என்ன வேலை செய்யலாம், அது வந்து உங்களோட குழந்தைங்களோட மென்டாலிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக வந்து பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டு வேலை செய்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்பவே அப்படியே ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஸ்லோவாகவே போகலாம். ஸோ எல்லா நாளுமே அப்படி இருக்குமான்னு கேட்டால் இல்லை, மோஸ்ட்டாக வந்துட்டு அப்படி தான் போகும். என்றைக்காவது ஒரு நாள் தான் நை நைன்னு அழுவாங்க. டெய்லிலாம் குழந்தைங்க வந்துட்டு அழுக மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் குழந்தை வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு கஷ்டமோ அதே அளவுக்கு நம்ம வந்து அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயந்தான். சொல்லுவாங்க இல்லையா, வீடுனா கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ இருக்க காலத்தில் வந்துட்டு லேடிஸ்லாம் வந்துட்டு ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லணும் அப்படின்னா, குழந்தைய பெற்றுப்பார், அதுங்களை வந்து வளர்த்துப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம் வந்துட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே நம்ம மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ இருக்க மாம்ஸ் எல்லாருமோட மைண்ட் செட்டுமே இருக்குது. ஓகேங்களா? ஆமாவா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக நான் வந்துட்டு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டில் வந்துட்டு குழந்தைங்கள வச்சுட்டு வேலை பார்க்குறது எப்படி பண்ணாலுமே குழந்தைங்க உங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Okay, bye.